வீட்டிலே ஐஸ்கிரீம் செய்யலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். பலாப்பழத்தை எடுத்து வச்சுக்கிறோம். பலாப்பழத்தில் உள்ள சீடெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா நீட்டாக எடுத்து வச்சிடுறோம். எடுத்து வச்சதுக்கப்புறம் ரெண்டு மூடி தேங்காவை திருவி அதுலேருந்து கெட்டியான தேங்காய் பால் நம்ம எடுத்து வச்சுக்கணும். பலாப்பழத்தை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கணும். பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் தேங்காய் பால் கொஞ்சம் ஆட் பண்ணி திரும்பி பிளெண்ட் பண்ணுறோம். பிளெண்ட் பண்ணி பிளெண்ட் பண்ணி டூ ஹவர்ஸ்க்கு வந்து ஒன்ஸ் ஃப்ரீசிங்கில் வச்சுட்டு பிளெண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். த்ரீ டைம்ஸ் வந்து பிளெண்ட் பண்ணணும். பிளெண்ட் பண்ணிட்டு எடுத்தது வந்து ஒரு கண்டெய்னரில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஊற்றிட்டு கண்டெய்னரில் ஊற்றிட்டு அதை எயிட் ஹவர்ஸ் ஃப்ரீசிங்க்கு உள்ளார வைக்கணும். கண்டெய்னரில் உள்ள எயிட் ஹவர்ஸ்க்கு உள்ளார ஃப்ரீசிங்கில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டேஸ்டி அண்டு ஹெல்த்தியான ஐஸ்கிரீம் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். எயிட் ஹவர்ஸ் ஃப்ரீசிங்க்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஆஃப்டர் எயிட் ஹவர்ஸ் ஃப்ரீசிங்க்கு அப்புறம் ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து என்ன பண்ணுறோம்னா டேஸ்டிங்க்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறையா வீட்டிலேயே செய்கிற ஐஸ்கிரீம்ஸ் ஏதோ நிறையா டிஷ்ஷஸ் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.